Hi friends, welcome to our channel Kalam Streams Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 100 டேஸ்க்கான ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் நம்மளோட இதில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இது வரைக்கும் இந்த டெஸ்ட் நான் ஃபாலோ பண்ணல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறேன் அப்படின்னா நம்மளோட டெலகிராம் சேனலில் என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிடிஎஃப் இருக்கும். ஓகேங்களா? ஸோ டெய்லியும் சாயந்தரம் 6 மணிக்கு 6 மணிக்கு தேர்வு நடக்கும். விருப்பம் உள்ளவங்க அதில் ஜாயின் பண்ணிவிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு லெசன் அந்த மாதிரி தான் கொடுக்கப்படுது. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து டெஸ்ட் 4, இது வந்து தனி பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்க்கலாம் எல்லா டெஸ்ட்டும். ஓகேங்களா? டெஸ்ட் 4க்கான போர்ஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 6th ஹிஸ்ட்ரியில் குப்தர்கள் மற்றும் தென்னிந்திய அரசுகள். முதல் கேள்வி, நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசரின் வடிவம் யாருடையது? ஆன்சர் ஸ்ரீகுப்தர் அவருடையது. ஸ்ரீகுப்தர் அப்படின்றவர் தான் வந்து குப்த அரசை நிறுவியவர். இரண்டாவது கேள்வி, ஹர்ஷ சரிதம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாணர். பாணர் தான் வந்து ஹர்ஷ சரிதம் என்னும் நூலை எழுதியிருப்பார். ஹர்ஷர் அப்படின்னு வந்தனால ஹர்ஷர்னு போற்றக்கூடாது. ஓகேங்களா? ஸோ ஹர்ஷருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரத்னாவளி, நாகநந்தா, பிரியதர்ஷிகா இதெல்லாம் வந்து ஹர்ஷருடைய நூல்கள். ஓகேங்களா? ஸோ குழப்பிக்காமல் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? பூஜ்ஜியத்தை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் பிரம்மகுப்தா தான் வந்து பூஜ்ஜியத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதாவது நமக்கு குப்தர்கள் பொறுத்த வரைக்கும் நிறைய இது வந்து நமக்கு வகை வந்து அருளி சென்றிருப்பாங்க. ஓகேங்களா? நிறைய இது வந்து விட்டு சென்றிருப்பாங்க. இப்போ ஒரு தூண் கல்வெட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ஒரு சான்றுகளையும் வந்து விட்டுட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தான் வந்து இந்த பூஜ்ஜியம் அப்படின்றத கண்டுபிடிச்சதும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா சந்திரகுமியான்றது சந்திர வியாகரணம் அப்படின்ற நூலை எழுதுறவர் அப்படின்னும் அறியப்படுறாரு. ரோமானிய பேரரசர் மகா கான்ஸ்டன்டைன் அப்படின்றவர் வந்து யாருடைய சமகாலத்திய எந்த சமகாலத்திய குப்த அரசருடைய சமகாலத்தவர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது யார் அப்படின்றத பார்ப்போமா? அதாவது மகா கான்ஸ்டன்டைன் அப்படின்றவர் எந்த குப்த அரசருக்கு சமகாலத்தவர், அதுதான் வந்து கேள்வி. ஆன்சர் முதலாம் சந்திரகுப்தர். அதாவது ஸ்ரீகுப்தர் குப்த அரசரை நிறுவியவர். அவருடைய பையன் ஸ்ரீ கடோத்கஜர்னு சொல்வோம். அவருடைய பையன் தான் முதலாம் சந்திரகுப்தர். முதலாம் சந்திரகுப்தருடைய சமகாலத்தவர் தான் மகா கான்ஸ்டன்டைன் அப்படின்றவர். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து ரோமானியத்தை சேர்ந்தவர், ரோமானிய பேரரசர். கீழ்கண்டவற்றுள் காளிதாசர் இயற்றிய நூல்களில் அல்லாதது எது? ஆன்சர் ஹர்ஷசரிதம். ஹர்ஷசரிதம் எழுதியவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாணர். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ ஹர்ஷசரிதம் பாணர், மாளவிகா அக்னிமித்ரம், குமார சம்பவம், ரிது சம்ஹாரம் இது எல்லாமே காளிதாசர் தான். அடுத்த கேள்வி, டாஸ் என்பவரால் எழுதப்பட்ட நிதிசாரம் எனும் நூல் அரசு கருவூலத்தின் முக்கியத்துவத்தையும் வருமானத்திற்கான பல வழிகளையும் குறிப்பிடுகிறது.
ஆன்சர் காமந்தகர். இவருடைய நூல் தான் வந்து கருவூலத்துக்கு எப்படியெல்லாம் வருமானம் வரும், அதை எந்த வழிகளிலெல்லாம் நம்ம வந்து திட்டமிடணும், அந்த மாதிரி வந்து அழகாக ஒரு நூலை வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து இது வந்து அரசு வருவாய்க்கான ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு நூல் அப்படின்னும் அறியப்படுது. சரி, அடுத்தது பார்க்கலாம். மிச்சம் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் பாருங்களேன். காளிதாசர் இருக்கார். காளிதாசர் பொறுத்த வரைக்கும் இவர் நிறைய நாடகங்கள் வந்து எழுதியிருக்கார். ஓகேங்களா? ரொம்ப ஃபேமஸான ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யார்? ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் முதலாம் குமாரகுப்தர். ஃபஸ்ட்டு ஸ்ரீகுப்தர், அவருடைய மகன் கடோத்கஜர், அவருடைய மகன் முதலாம் சந்திரகுப்தர், அவருடைய மகன் சமுத்திரகுப்தர், சமுத்திரகுப்தருடைய மகன் இரண்டாம் சந்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தருடைய மகன் தான் முதலாம் குமாரகுப்தர். ஓகேங்களா? ஸோ இவர் நிறுவனர் தான் வந்து நாலந்தா பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்த கேள்வி, தவறான இணையை தேர்ந்தெடு. அதாவது நவரத்னங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து விக்ரமாதித்யருடைய அவையில் இருந்திருக்கும். விக்ரமாதித்யர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரை சொல்வோம்? இரண்டாம் சந்திரகுப்தரை சொல்வோம். ஸோ அவருடைய அவையில் நவரத்னங்கள் அப்படின்னு சொல்ல அறியப்படக்கூடிய நிறைய பேர் இருந்தாங்க. அதில் வந்து அவங்களுடைய ஃபீல்டை பொறுத்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் ஏ, ஹரிசேனர் படைத்தலைவர்ன்றது தவறு. காரணம், இவர் வந்து ஒரு புலவராக அங்கே இருந்திருப்பார். ஓகேங்களா? என்ன புலவராக இருந்திருப்பார்னா சமஸ்கிருத புலவராக இருந்திருப்பார். ஹரிசேனரும் காளிதாசரும் சமஸ்கிருத புலவர். ஓகேங்களா? அப்போ தன்வந்திரின்றது மருத்துவர் கரெக்டு தான். அமரசிம்மர்ன்றது அகராதி இயல் அரசியர். ஏன்னா ஆ ஆன்றது நம்ம லெசன்ஸ் நடத்தும் போதே சொல்லியிருப்போம். ஸோ வந்து கரெக்ட். அப்போ வந்து ஹரிசேனன்றது தவறு. நைன்த் ஒன், பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றிய ஹரிசேனர் யாருடைய அவைகள புலவராக இருந்தார்? ஆன்சர் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தருடைய அவைகள புலவர் தான் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஸோ வந்து பிரயாகை மெய்கீர்த்தியை இயற்றிய ஹரிசேனர் வந்து சமுத்திரகுப்தருடைய அவைகள புலவராக இருந்தவர் தான். ஓகேங்களா? ஸோ சமுத்திரகுப்தர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு நிறைய வந்து அவருடைய சாதனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவர் ஒரு நல்ல ஒரு போர் தளபதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவர் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணார் அப்படின்னா தென்னிந்தியா மீது படையெடுத்து வந்தார். ஓகேங்களா? ஸோ அது வரைக்குமே குப்தா வம்சம் அப்படின்றது வட இந்தியா மீது கொஞ்சம் வந்து அக்கறையாக இருந்தபோது வந்து கரெக்டாக என்ன பண்ணார் இவர் பிளான் பண்ணி கரெக்டான முறையில் வழி நடத்தி தென்னிந்தியாவுக்கு மீது என்ன பண்ணார், படையெடுத்தார். அப்படி படையெடுக்கும் போது இவர் வந்து யாரை தோற்கடிச்சிருப்பார் அப்படின்னா பல்லவ நாட்டு அரசர் விஷ்ணுகோபன் அப்படின்றவரை தோற்கடிச்சிருப்பார். பல்லவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாலே மோஸ்ட்லி வந்து நம்மளுடைய தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மேலே இருக்கக்கூடிய எந்த பகுதின்னு பார்த்தோம்னா காஞ்சிபுரம் அந்த பகுதி எல்லாமே அவங்க தான் ஆட்சி செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பல்லவ நாட்டு அரசன் விஷ்ணுகோபனை தோற்கடித்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சமுத்திரகுப்தரை சொல்லணும். ஓகேங்களா? அடுத்தது, குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் அப்படின்னு சொல்லி யாரை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் விஷ்ணுகுப்தர். விஷ்ணுகுப்தர் தான் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கடைசி அரசர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ வந்து நிறைய பேருக்கு வந்து நடந்திருக்கும். அதாவது வந்து நமக்கு ஸ்ரீகுப்தர்லேருந்து ஸ்டார்ட் ஆகி நிறைய பேர் வந்து அப்படியே வழி வழியாக வந்திருப்பாங்க. வழி வழியாக வந்து லாஸ்ட்டில் பாலாதித்யர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவார். ஓகேங்களா? ஸோ பாலாதித்யருக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்பவே வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அப்படி வீழ்ச்சி அடைஞ்சு கடைசி அரசராக வர்றவர் தான் வந்து இந்த விஷ்ணுகுப்தர். அப்போ பாலாதித்யர் வரைக்கும் இருந்து அதுக்கப்புறம் ரொம்ப சரிவை சந்திச்சிருக்கும். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில் மாமல்லபுரம் சேர்க்கப்பட்ட ஆண்டு என்ன? ஸோ வந்து இங்கே பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. 1984ன்னு வரணும். ஓகேங்களா? ஸோ இங்கே தப்பாக இருக்குது. ஸோ வந்து 1984 தான் அட்டவணையில் சேர்த்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஒரு மார்க் வந்து அனைவரும் கரெக்டாக 84ன்னு கெஸ் பண்ணவங்க கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். டேஸ் என்பவரால் இயற்றப்பட்ட கவிராஜ மார்க்கம் கன்னட மொழியின் முதல் கவிதை நூலாகும். ஆன்சர் அமோகவர்ஷர். கவிராஜ மார்க்கம் அப்படின்றது நீங்கள் 9th தமிழில் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ 9th தமிழில் கன்னட மொழியில் கவிராஜ மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்து பாக்ஸில் ஃபஸ்ட் லெசனில் படிச்சிருப்பீங்க. கரெக்டாக இந்த வார்த்தையை பார்த்தோன்னே உங்களுக்கு அங்கே கிளிக் ஆகுது அப்படின்னா நீங்கள் கரெக்டான முறையில் படிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் உங்களுக்கு பத்தலை அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? ஸோ வந்து கன்னட மொழியில் இருக்கக்கூடிய முதல் கவிதை நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம கவிராஜ மார்க்கத்தை தான் சொல்வோம். ஓகேங்களா? ஸோ ஆதிகவி பம்பா, ஸ்ரீ பொன்னா, ரன்னா இவங்க எல்லாருமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் நிறைய வந்து படித்தவங்க தான் இவங்களும். ஆனால் வந்து இந்த கவிராஜ மார்க்கம் எழுதுனவங்க யாருன்னு இங்கே கேட்டிருக்கோம். ஸோ வந்து அவங்களுக்குரிய ஆன்சர் தான் இது. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் போகலாம். இந்த ஆதிகவி பம்பா அப்புறம் ஸ்ரீ பொன்னா, ரன்னா இவங்க வந்து 3 ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எந்த இதில் அப்படின்னா கன்னட மொழியில் கன்னட இலக்கியத்துடைய 3 ரத்தினங்கள் தான் வந்து இவங்க 3 பேரும். ராஷ்டிரகூட வம்சத்தின் திறமை வாய்ந்த கடைசி அரசர் யார்? ஆன்சர் மூன்றாம் கிருஷ்ணர். அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா ராஷ்டிரகூட வம்சத்தில் வந்து நாட்டை சரியான முறையில் வச்சிருந்த கடைசி அரசர்னு கேட்டால் மூன்றாம் கோவிந்தனர். திறமை வாய்ந்த கடைசி அரசர்னு கேட்டாங்கன்னா மூன்றாம் கிருஷ்ணர். ஓகேங்களா? ஸோ டிஃப்ரென்ஸ் புரிஞ்சு நம்ம ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போ மூன்றாம் கிருஷ்ணன்றது திறமை வாய்ந்த கடைசி அரசர். ஸோ ராஷ்டிரகூட வம்சத்தை ராஷ்டிரகூட வம்சத்தை நிறுவனவர் அப்படின்னு பார்த்தோம்னா தந்தி துர்க்கர். 14வது கேள்வி, எல்லோராவில் உள்ள கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார்? ஆன்சர் முதலாம் கிருஷ்ணர். அவருடைய ஆட்சி காலத்தில் தான் வந்து இந்த எல்லோராவில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோவிலானது கட்டப்பட்டது. இந்த கோவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 30 குடைவரை கோவில்கள் வந்து அந்த கைலாசநாதர் கோவிலும் ஒன்று அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா அங்கே நிறைய குடைவரை கோவில்கள் இருக்கும். மொத்தம் 30 குடைவரை கோவில், அதில் ஒன்று தான் இந்த கைலாசநாதர் கோவில். ஓகேங்களா? ஸோ அதை கட்டினவர் தான் முதலாம் கிருஷ்ணர். பாரசீக அரசர் இரண்டாம் குஸ்ரு யாருடைய அவைக்கு தூதுக்குழுவை அனுப்பி வைத்தார்?
ஆன்சர் இரண்டாம் புலிகேசிக்கு வந்து தூதுக்குழுவை வந்து அனுப்பிச்சி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இவங்களும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தூதுக்குழுவை வந்து அனுப்பிச்சி வச்சுருப்பாங்க, தூதுக்குழுவை வரவேற்றிருப்பாங்க. நிறைய வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். இவர் இரண்டாம் புலிகேசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய அவைகள புலவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யாரை சொல்லலாம்னா ரவிகீர்த்தி அவர்களை சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து சமஸ்கிருத மொழியில் இரண்டாம் புலிகேசியை பற்றின அந்த ஒரு கல்வெட்டை வந்து பொறிச்சிருப்பார். ஐஹோல் கல்வெட்டை எழுதிய ரவிகீர்த்தி யாருடைய அவைகள புலவர்? ஆன்சர் இரண்டாம் புலிகேசி. இப்போ தான் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ வந்து இவர் என்ன கல்வெட்டுன்றது இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்ன கல்வெட்டு? ஐகோல் கல்வெட்டு. யாரை பற்றினது? இரண்டாம் புலிகேசி. எழுதியவர் யார்? ரவிகீர்த்தி. ஓகேங்களா? ஸோ அப்போ இது மூணும் தெரிஞ்சிருக்கணும். என்ன மொழியில் எழுதுனாங்கன்னு கேட்டாங்கன்னா சமஸ்கிருத மொழியில் எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து இந்த கல்வெட்டில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஹர்ஷவர்தனர் வந்து இரண்டாம் புலிகேசி வந்து தோற்கடிச்சிருப்பார். ஓகேங்களா? யார் அப்போ தோற்று போனது அப்படின்னா ஹர்ஷவர்தனர், ஜெயிச்சவர் இரண்டாம் புலிகேசி அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. புகழ்பெற்ற இசைக்கலைஞரான ருத்ராச்சாரியார் யாருடைய காலத்தில் வந்து வாழ்ந்தவர்? ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் தான் இந்த ருத்ராச்சாரியார் வந்து வாழ்ந்திருப்பார். ஸோ அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த கலைப்பகுதியில் வாழ்ந்தவங்க, கலைகளில் ஈடுபட்டவங்க நிறைய சிற்பங்கள் செஞ்சுருப்பாங்க. அதில் அதிகமானது வந்து நடனமாடும் வகையில் வந்து செஞ்சுருப்பாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் நமக்கு புத்தகங்களில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பல்லவர்கள் வந்து நிறைய இசை மீது ஆர்வம் காட்டியிருந்தாங்க. குடுமியான் மலை, திருமயம் இதெல்லாம் இதுக்கு வந்து எடுத்துக்காட்டாக சொல்லலாம். மகாபாரதத்தை பாரத வெண்பா எனும் பெயரில் தமிழில் மொழிபெயர்த்த பெருந்தேவனாரை ஆதரித்தவர் யார்? ஸோ யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் நந்திவர்மன். இரண்டாம் நந்திவர்மன் தான் வந்து பெருந்தேவனார் வந்து மகாபாரதத்தை பாரத வெண்பான்ற தமிழில் வந்து மொழிபெயர்த்திருப்பார். அந்த மொழிபெயர்த்த பெருந்தேவனாரை ஆதரித்தவர் வந்து இரண்டாம் நந்திவர்மன். ஸோ சிம்ம விஷ்ணு அப்படின்றவர் தான் வந்து தோற்றுவித்தவர். முதல் சமண தீர்த்தங்கரரான ரிஷபதேவரின் வாழ்க்கையை வந்து சித்தரிக்கும் நூல் அப்படின்னு சொல்லி எந்த நூலை சொல்லலாம்? அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா முதலாம் சமண தீர்த்தங்கரர் யார் அப்படின்னா ரிஷபதேவர்னு தெரிஞ்சுக்கலாம். மொத்தம் 24 சமண தீர்த்தங்கரர்கள், அதில் 24வது தான் மகாவீரர். ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் ஆதி புராணம். கவிராஜ மார்க்கம்ன்றது கன்னட மொழியுடைய முதலது, அமோகவர்ஷரால் எழுதப்பட்டிருக்கு. அதை ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது சீனாவின் தாங் அரச வம்சத்தினரால் கட்டப்பட்ட லேசன் புத்தர் சிலையுடைய உயரம் என்ன? அதாவது வந்து இது வந்து புக்குக்கு பின்னாடியே உங்களுக்கு லைட்டாக இது கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுலேருந்து தான் கேட்கப்பட்ட கேள்வி. ஏன்னா அந்த பாக்ஸையும் வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது இல்லையா, ஒன் டைம் ரீட் பண்ணி வச்சுக்கணும், அதுக்காக கொடுக்கப்பட்டது.
ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் 71 மீட்டர். ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து அது 71 மீட்டர் உயரம் கொண்டதாக இருக்கும். ஸோ வந்து இது வந்து தாங் அரச வம்சத்தினால கட்டப்பட்டதுனால இது வந்து அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா இதோட காலப்பகுதி அப்படின்னு பார்த்தோன்னா 713லேருந்து 803க்குள்ளே இது கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, மொத்தம் வந்து 20 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. டெஸ்ட் 5 அடுத்து நடக்க போகுது. அதோடைய போர்ஷன் அப்படின்னு பார்த்தோன்னா 6th பாலிட்டியில் தேசிய சின்னங்கள். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்த லெசன் வந்து ரொம்ப பேசிக், ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இதை நீங்கள் படிச்சீங்கன்னா தான் 10th இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டம், 12th இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து பேசிக் புரிஞ்சால் தான் புரியும். தெளிவாக படித்து வச்சுக்கணும். தேசிய சின்னங்களுக்கு ஷார்ட்கட் வச்சு படிங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து இது டெஸ்ட் 5க்கானது. நாளை மாலை 6 மணிக்கு இந்த தேர்வு நடைபெறும். ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வு எழுதின அனைவருக்கும் ஆல் the best. 20 மார்க்குக்கு எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ கமெண்ட் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை நான் வந்து ஃபுல் பேட்ச் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து 100 நாளுக்கு வந்து உங்களுக்கு 200 யூனிட்ஸ் இந்த மாதிரி கவர் பண்ணிப்போம். இல்லை நான் ஃபுல் பேட்சில் சேர விரும்புகிறேன், கரண்ட் அஃபேர்ஸ், மேக்ஸ் எல்லாமே இன்க்ளூட் ஆயிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபுல் கோர்ஸுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க வந்து கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ஓகேங்களா? Thank you.